வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நான் பார்க்க போகிறது முருகனின் அறுபடை வீடு, அதாவது திருமுருகாற்றுப்படையில் அறுபடை வீடு 6 பிரிவுகளை உடையது. திருமுருகாற்றுப்படை எழுதியவர் நக்கீரர். திருமுருகாற்றுப்படை எத்தனை அடிகள் கொண்டது? 317 அடிகள். அதன் பாவகை ஆசிரியர் பாவகை. வேறு பெயர்கள் முருகு, புலவராற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையின் முதல் பிரிவு திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டம், திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம், பழனி திண்டுக்கல், சுவாமிமலை தஞ்சாவூர், திருத்தணி திருவள்ளூர், பழமுதிர்ச்சோலை மதுரை மாவட்டம். நக்கீரர் அடைத்த பூதம் கற்கிமுகி. அதாவது முருகனின் அறுபடை வீடுகளில் மிக சிறந்த வீடு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, பழனி சிறப்பு பெற்றது. அதாவது முருகனின் அறுபடை வீடுகளில் முக்கியமானது பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை. தமிழ் கடவுள் முருகர். முருகன் ஆசை பெற்ற அறுபடை வீடுகள். யாராவது வீடியோ பிடிச்சதை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.